இந்த ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். ஏற்றம் மிகுந்த காலம். வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தராமல் போகாது. 3 குடையவன் 10இல். அப்போ உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது. கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, பதவி, செல்வம், செல்வாக்கு இவைகளெல்லாம் உங்களுக்கு சுலபமாக வந்து கிடைக்கப் போகுது. இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே 6இல் கேது, 12இல் ராகு உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை தரப்போகிறார். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சேஷாத்ரி சுவாமிகளும் 12இல் இருக்கக்கூடிய ராகு, பெரிய ராஜகோபுரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய காளியம்மனும் வக்ரகாளியம்மனும் வண்டிகாளியம்மனும் ருத்ரகாளியம்மன் போன்ற இந்த மாதிரி விசேஷமான காளியம்மன் செல்வத்தை நிலைநாட்டி கொடுக்கும். ராகு செவ்வாயை பார்த்து, சனியும் பார்த்து, குருவும் பார்க்கிற பொழுது உங்களுக்கு தொழிலில் இருந்த கசப்புகள் நீங்கி வெற்றி உருவாகும். பிரச்சனைக்கு பிறகு ஒரு அமோகமான வாழ்க்கை முறை மாற்றங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் சந்தித்து விடுவீர்கள்.